நமக. முருகாசரணம். துளசி விரத வழிபாடு. வீட்டில் செல்வம் தங்கவும் மகாலட்சுமி நிலைத்திருக்கவும் துளசி வழிபாடு அவசியம். துளசி வழிபாடு என்பது சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளித் தருவதோடு குழந்தை பேரையும் தரும். கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினத்தன்று துளசி தாய் அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அன்று துளசி தாய்க்கு விரதமிருந்து பூஜை செய்வது மிகுந்த பலனை தரும். துளசி பூஜை செய்ய வாரத்தில் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசியும் ஏற்ற நாட்கள் ஆகும். கார்த்திகை மாதம் ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி அன்று மகாவிஷ்ணு துளசியை திருமணம் செய்து கொண்டார். அந்த நாளை பிருந்தாவன துளசி அல்லது துளசி கல்யாணம் என கொண்டாடுவார்கள். அன்று காலை சுமங்கலி பெண்கள் குளித்துவிட்டு விரதமிருந்து துளசி மாடத்தை சுற்றி மெழுகி கோலமிட்டு காவி பூச வேண்டும். சாதம், பால், பாயசம், வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், பழங்கள், தேங்காய் வைத்து பூஜை செய்ய வேண்டும். ஒரு விளக்கு திரியை நெய்யில் வைத்து தீபமேற்றி வணங்க வேண்டும். துளசி லக்ஷ்மி வடிவானவள். துளசி செடியுடன் நெல்லி மரக்குச்சி மகாவிஷ்ணு வடிவம் சேர்த்து வைக்க வேண்டும். வீட்டில் சால கிராமம் இருந்தால் அதனையும் துளசி மாடத்தில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். நிவேதனமாக சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்க வேண்டும். துளசி பூஜைக்கு முன்னர் விக்னேஸ்வர பூஜை செய்ய வேண்டும். பூஜை முடிந்ததும் பெண்களுக்கு வெற்றிலை, பாக்கு, பூ, கண்ணாடி வளையல்கள் வைத்து கொடுக்க வேண்டும். ஒரு ஏழை அந்தன சிறுமியை மனையில் அமர வைத்து சந்தனம் பூசி குங்குமம், புஷ்பம், புது துணி கொடுக்க வேண்டும். பால் பாயசத்தை பாத்திரத்துடன் தானம் கொடுக்கலாம். இந்த துளசி இலையின் நுனியில் பிரம்மனும் அடியில் சிவபெருமானும் இடையில் விஷ்ணுவும் வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. துளசி என்றால் தன்னிகர் இல்லாத பெண், ஸ்ரீ மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும். துளசி திருமாலின் மார்பை அலங்கரிப்பதிலும் முக்கிய இடம் பிடித்துள்ளது. துளசியில் சகல தேவதைகளும் வாழ்வதாக சொல்கிறார்கள் ஆன்மீக பெரியவர்கள். துளசி இலைப்பட்ட தண்ணீர் கங்கை நீருக்கு சமமானதாக கருதப்படுகிறது. துளசி செடியில் தேங்கியிருக்கும் நீர் புண்ணிய தீர்த்தத்துக்கு நிகரானது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் துளசி பூஜை செய்தால் 8 வகை செல்வங்களையும் பெறலாம் என்பது ஐதீகம். கன்னி பெண்கள் திருமண தடை நீங்க துளசி வழிபாடு செய்வதால் விரைவில் மாங்கல்ய தோஷம் நீங்கி மணவாழ்க்கை அமையும். துளசி தண்ணீர் ஜோதிட சாஸ்திரமானது. வீட்டில் செல்வம் தங்கவும் மகாலட்சுமி நிலைத்திருக்கவும் துளசி வழிபாடு அவசியம் என்கிறது. மேலும் துளசியானது மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் சுக்கிரனின் அம்சத்தையும் செவ்வாயின் காரகத்தையும் கொண்டிருக்கிறது.
துளசியை வணங்கினால் செவ்வாய், புதன், சுக்கிரனிடம் நன்மைகளை பெறலாம். கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்பவர்கள் பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளுக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்பவர்கள் பிரம்மகத்தி முதலான தோஷங்களிலிருந்தும் விடுபடுவார்கள். கார்த்திகை மாதம் முழுவதும் காலையிலும் மாலையிலும் வீட்டு நிலைவாசலுக்கு முன்பு விளக்கேற்றுவது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும். 1000 குடம் பாலை கொண்டு தரிசிப்பதை விட ஒரு குடம் துளசி தீர்த்தத்தால் உள்ளம் மகிழ்வார் விஷ்ணு. அஸ்வமேத யாகம் செய்த பலனை ஒரு துளசி மாலை தந்துவிடும். மங்களமாய் என்னை வணங்கினால் உங்கள் தீங்கை குறைத்து நல்வினை தருவேன் என்கிறாள் மகாலட்சுமி அம்சமான துளசி. ஸ்ரீ பத்ம புராணத்தில் துளசி வழிபாடு பற்றி சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. தசரத மகாராஜன் குழந்தை பேறு வேண்டி முதலில் துளசி பூஜை செய்ததாகவும், துளசி தேவி காட்சி தந்து துளசி கடாட்சியம் என்னும் துளசி குச்சிகளை கொண்டு புத்திர மகாமேஷ் என்னும் யாகம் செய், உனக்கு இறைவனே மகனாக பெறும் பாக்கியம் பெறுவாய் என்றாள். துளசி வழிபாடு என்பது சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளித் தருவதோடு குழந்தை பேரை தரும் என்பதையும் இதிலிருந்து அறியலாம். பொறுமையை விட மேலான தவம் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமில்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல் அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்படியில் காலடியெடுத்து வையுங்கள். முடியும் வரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை. இந்த விடியல் உங்கள் வாழ்விலும் விடியட்டும். நன்றி.